வணக்கம் நண்பர்கள், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் டெட்டு படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு மற்றும் TNPSC படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்காகவே இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, சார் டெட்டு படிக்கலாமா வேணாவா, டெட்டு வருமா வராதா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. என்னை கேட்டால் டெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கண்டிப்பாக வரவே வராது. ஏன்னா இன்னும் பதிமூணு நாட்கள் மட்டும்தான் இருக்குது ரெண்டாயிரத்தி பதினெட்டு முடிய. நோட்டிஃபிகேஷனில் அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜனவரி மாதத்தில் கொடுத்துருக்குறாங்க டெட்டு. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஜனவரி மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் ஒவ்வொரு மாதமாக தள்ளி போட்டு தள்ளி போட்டு கொடுத்துட்டுருக்குறாங்க. அது அது வேறு விஷயம். ஏன்னா அந்த அது மாதிரி இருக்கிறது நம்மளுடைய தமிழ்நாடு நிலமை. சரி, அதை விட்டுருங்க. ஆனால் டெட்டு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் என்ன கேட்டால் வந்து கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜனவரி மாதம் மற்றும் பிப்ரவரி மாதம் அறுபது நாட்களில் கண்டிப்பாக வந்து கால்பர் பண்ணுவாங்க. ஆக டெட்டுக்கு படிக்கிறவங்க வந்து கண்டிப்பாக விடாமுயற்சியால் தொடர்ந்து முயற்சி எடுங்க. யார் என்ன சொன்னாலும் வந்து குப்பையில் தூக்கி போட்டு நீங்கள் முழு முயற்சியோட வந்து டெட்டு படிக்க படிங்க. ரெண்டாவது வந்து இனிமேல் படிக்க போகிறவங்களும் எந்த ஒரு டைம் வேஸ்ட்டு பண்ணாமலையும் கண்டிப்பாக தொடர்ந்து படிங்க. கண்டிப்பாக உங்களால் வந்து வெற்றி பெற முடியும் டெட்டில். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஸ்டார்டிங்லேயே வந்து டெட்டு வரப்போகுது. அதனால் வந்து யார் என்ன சொன்னாலும் வந்து கன்ஃபியூஷன் ஆகாமல் குழப்பம் அடையாமல் வந்து டெட்டுக்கு படிங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சேனலில் நாங்கள் நிறைய வந்து டெட்டுக்கு தேவையான videos, materials, T N P S C, R R B, group two, group three, group ஃபோருக்குன்னு நிறைய வீடியோ இனிமேல் நாங்கள் போடுவோம். அதனால் மிஸ் பண்ணாமல் ஒவ்வொரு வீடியோவாக பாருங்கள். எங்களோட வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இணைந்திடுங்க. உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாணவர்களுக்குன்னு தனியாக வந்து இனிமேல் இந்த வீடியோ நாங்கள் போட போகிறோம். ஸோ உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். மிஸ் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாமல் டெட்டில் படிக்கிறவங்க மட்டும் இல்லாமல் TNPSC படிக்கிறவங்க மாணவர்கள் நிறைய பேர் வந்து குழப்பமாக இருக்கிறாங்க. அதாவது இருபது பர்சன்டேஜ் பேர் சில பேர் வேலைக்கு போய்ட்டும், சில பேர் வேலைக்கு வேறு வேலைக்கு ஏதோ செஞ்சுட்டும் இருக்கிறாங்க. மீதி எண்பது பர்சன்டேஜ் பேர் படிக்கிற மாணவங்க படித்து முடிச்சுட்டு TNPSC கிளாஸுக்கு போய்ட்டு இருக்கிற மாணவங்க நிறைய குழப்பத்தில் இருக்கிறாங்க. என்ன குழப்பம்னா, படி படிக்கலாமா இல்லை வேணாமா, இல்லை வேறு வேலைக்கு போகலாமா, இல்லை TNPSC கோச்சிங் கிளாஸ் போகலாமா, இல்லை என்ன பண்ணுறதுனே தெரியாமல் சில பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறாங்க. நான் அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் வந்து உங்களுடைய அதாவது TNPSCக்கு படிக்கிறேன்னு எங்களால் முடியும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எனக்கான ஒரு ஆண்டு இது, வெற்றி பெற பெறக்கூடிய எனக்கு ஒரு ஆண்டு, எனக்கு டெட்டு தேர்வில் வரக்கூடிய எனக்கான எனக்கு ஒரு சீட்டு இருக்குது, என்னால் முடியும் அப்படின்னு நினச்சபடியும் கண்டிப்பாக உங்களால் முடியும். டெட்டு கால்பர் பண்ணிட்டு பின்னாடி அப்புறம் படிச்சுக்கலாம், இல்லை நாளைக்கு படிச்சுக்கலாம், இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் விடலாம் அப்படின்னு விட்டால் அப்படின்னு விட்டால் கண்டிப்பாக உங்களால் வந்து முடியாது, படிக்க முடியாது. அது சரியான பதிலும் அல்ல. இந்த நிமிஷத்துலேருந்து நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நிமிஷமாக வந்து உங்களுக்கான டைம், நீங்கள் படிக்கிறதுக்கான டைம், உங்களுக்கு கொடுத்துருக்கிற டைமுன்னு நினச்சி படிங்க.
உங்களால் கண்டிப்பாக வந்து வெற்றி பெற முடியும். ஸோ வந்து டெட்டு வந்து அடுத்த மாதம் வந்து கால்பர் பண்ணுவாங்க. நீங்கள் வெயிட் பண்ணாமல் டெட்டு வந்து வந்துருச்சு அப்படின்னு வந்து படிங்க. ஆயிரம் பேர் எத்தனை பேர் நம்மளை பற்றி சொல்லுவாங்க, எத்தனை நாளைக்கு இவன் இப்படியே படிச்சிருக்கிறான், TNPSC படிக்கிறான் படிக்கிறான்னு சொல்கிறான், ஒரு ஜாப்லேயும் வந்து ஒரு ஜாப்லேயும் வந்து இவன் வந்து பாஸ் பண்ண மாட்டேங்கிறானேன்னு நினைப்பாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் இந்த காதில் வாங்கி இந்த காதில் தூக்கி போட்டு போயினே இருங்க. ஏன்னா நம்மளோட குறிக்கோள் நம்மளுக்கு தான் தெரியும். படிக்கிற பையனுடைய கஷ்டம் எக்கச்சக்கமான கஷ்டம் இருக்கும். அது அவங்க சொன்னால் புரியும் புரியாது. அவன் பாட்டுக்கு வாயில் வந்து அவன் பாட்டுக்கு பேசிட்டு போயிடுவான். ஸோ அதனால் ஒரு குறிக்கோளாக இருக்கிறீங்களா, ஒரு குறிக்கோளை நின்று நீங்கள் வெற்றி பெற பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் வந்து எதனா ஒரு அரசாங்க வேலையோ கவர்மெண்ட் உத்தியோகம் இல்லை டெட்டுக்கான உங்களுக்கான தகுதி தேர்வில் பாஸ் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள் மற்றும் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயன்பெறாவிட்டாலும் கூட உங்களுக்கு வேறு ஒரு நண்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பயன்பெறும். கண்டிப்பாக வந்து அந்த நண்ப நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் டெட்டு அண்ட் டிஎன் ஜாப் சேனலில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.